ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் இனிய நாள் அமைய உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எப் அப்புறம் இன்றைக்கி நம்ம இந்த விளாக்கில் வந்து ஒரு கார்டனில் நம்ம எவ்வளவு நாளும் ஆப்பிளும் ஸ்ட்ராபெரியும் நம்ம சாப்பிடலாம். ஆனால் நம்ம அதை இங்கேருந்து நம்ம கொண்டு போகும்போது கண்டிப்பாக அதுக்கு நம்ம விலை கொடுத்து பே பண்ணிட்டு தான் கொண்டு போகணும். அப்படி தான் இது. இந்த இடம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஃப்ரான்ஸில் இருக்க காட்டு மாதாவை ஒட்டி ஜஸ்ட்டு ஒரு கால் மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ண போனால் இந்த இடத்துக்கு நம்ம அதில் போகலாம். இங்கே பார்த்தீங்க தானே, இது ஃபுல்லாகவே கார்டன் தான். இங்கே வந்து கொத்தமல்லி, புதினா இல்லை, சாலட் இல்லை. இன்றைக்கி ஸ்கூல் லீவ் அப்படின்றதால இங்கே எல்லா எல்லாருமே இங்கே வந்து தான் எடுப்பாங்க. இது வந்து கொத்தமல்லி, நம்ம எவ்வளோ வேணாலும் இதில் பிடுங்கு பிடுங்கிக்கலாம். இது வந்து பக்கத்தில் புதினா இலை. இது வந்து ஒரு அந்த கீரை சம்மந்தப்பட்டது சாப்பிட்றது. அது ஃப்ரெஞ்சுக்காரங்க தான் அதிகமாக இங்கே சாப்பிடுவாங்க. பார்த்திங்க தானே, இதில் இந்த சின்ன புள்ள நம்ம இங்கே வந்து காய்கறி நம்ம வாங்க போகிறோமோ இல்லையோ, இந்த குட்டிஸ் அதுகளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாகவே மேலே இருக்கிறது எல்லாமே ஆப்பிள். இதில் வந்து நம்ம இதெல்லாம் புதினா இலை, இந்த சைடு கொத்தமல்லி இலை, இங்கே வந்து சாலட்டுகள் இலை, இதெல்லாமே பாருங்கள். பட் இந்த இது வந்து ஒன் வீக்குக்கு நம்ம வ எவ்வளோ வேணாலும் நம்ம இதில் பறிச்சுக்கலாம். ஒன் வீக்குக்கு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. இந்த இது வந்து நம்ம சாலட் கீரை. இது வந்து டிஃப் நாலு விதமான சாலட் கீரை இருக்குது. நம்ம இதில் வந்து இன்றைக்கி இந்த க்ரீன் இருக்கிறதும் ரெட்னஸும் தான் நம்ம எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்க தானே, இது ஃபுல்லாகவே பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. இது ஃபுல்லாகவே இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் அழகாக இருக்கும். இவ்வளவும் நம்ம சாலட் கீரை பாருங்கள். இது ஆப்பிள் மரம் கொஞ்சம் இப்போ தான் வந்து அது ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இந்த சைடு ஃபுல்லாகவே கொஞ்சம் ஆப்பிள் அதுகள் இருக்குது. வாங்க அதை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க தானே, இதெல்லாம் ஆப்பிள். க்ரீன் ஆப்பிள் இருக்குது, ரெட் ஆப்பிள் இருக்குது. இது ஃபுல்லாகவே ஆப்பிள் மரம் தான். நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம இதில் எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா ஆப்பிள் மரம். இந்த வீடியோ பார்க்குறீங்க, ப்ளீஸ் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆப்பிள் மரம். நம்ம தேவையான அவ்வளோத்தையும் நம்ம எடுத்து, இது லைட்டாக பிஞ்சாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இதை நம்ம எடுத்து இந்த சைஸில் நம்ம சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். லைட்டாக புளிப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குன்ற ஆப்பிள்.
இந்த பழம் வந்து நம்ம இந்தியாவில் செரி பழம்னு சொல்லுவோம். அது இங்கே வந்து அது என்ன பழம்னு பேர் தெரியாது. பார்த்திங்க அப்படின்னா தானே அழகாக ரெட்னஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் தேன் மாதிரி இருக்குது, அழகாக இருக்கும் இந்த பழத்தை பார்த்தா. இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாகவே அதை தான் இருக்கும். நாங்கள் இதே நல்லா கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு எடுத்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது நம்ம புட்டிச்ச ஸ்ட்ராபெரிக்கு போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே ஸ்ட்ராபெரி தான். ஆனால் என்ன, காலமே நேரத்துக்கு வந்து இங்கே எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. செகண்டு பார்த்தீங்கன்னா அரவாசி பழத்தை மிதிச்சிட்டும் போயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்க தானே அழகாக இருக்குது ஸ்ட்ராபெரின்னு. இங்கே இந்த சைடு பாருங்கள், இந்த இதெல்லாம் அவங்க சில பேர் மிதித்து இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து பிடுங்குறதால மிதிச்சிட்டு போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது மரத்துலேண்டு. நாங்கள் போக்கலையும் நிறையா தான் நிறையா பழம் பிடுங்கி நல்லா சாப்பிட்டு போய்க்கிட்டே இருந்தோம். இங்கே இது சைடு ஃபுல்லாகவே பாருங்கள், இவ்வளோ பார்க்கவில்ல. இங்கே பார்த்தீங்க தானே ஒரு கொத்தில் எவ்வளவு ஸ்ட்ராபெரி இருக்குதுன்னு சொல்லி. அப்பா பார்க்கவே, ஆனால் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் வேறு லெவலில் நல்லா இனிப்பாக இருந்துச்சு. இந்த பார்த்தீங்களா, நாங்கள் இப்படி பழங்கள் தான் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே போய்கிட்டு இருந்தோம். இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஸ்ட்ராபெரி தான். இந்த பாருங்கள், இன்னும் ஆட்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நாங்கள் போன டைமு கரெக்டாக ஒரு ரெண்டரை போல் இருக்கும். இப்போவே இப்படி பழமுண்டா இன்னும் பாருங்கள் போக போக இதாக இருக்கும். இங்கே இந்த இந்த சைடு பாருங்கள், இதில் எவ்வளோ பழம் இவ்வளோ கொட்டி கிடக்குதுன்னு சொல்லி இந்த ஃபுல்லாகவே இது இருக்கும். இந்த ஸ்ட்ராபெரி பார்க்கவே வேறு லெவல். பார்த்தா சின்ன மரமாக தான் இருக்குது, ஆனால் பார்த்தா அவ்வளோ பழம் இருக்குது இதில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Okay, bye.